ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஐந்து பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மர்ஜீவா ஜென்மத்தின் இயற்கையான சமஸ்காரம் முதல் நினைவு மற்றும் முதல் வார்த்தை. இன்று பாப்தாதா உலகின் மிக உயர்ந்த ஆத்மாக்களை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்ருக்கிறாங்க. அனைத்து ஆத்மாக்களில் மிக குறைந்த ஆத்மாக்களுக்கு தான் அந்த மாதிரி உயர்ந்த பாக்கியம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. எப்படி குழந்தைகள் பாக்கியத்தை உருவாக்கும் தந்தையை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க, அதே மாதிரி தந்தையும் பாக்கியவான் குழந்தைகளை அடைந்து குழந்தைகளை விட அதிகமாக குஷி அடைகிறாங்க. ஏன் அப்படின்னா இவ்வளவு காலமாக மற்றும் இந்த அனைத்து குழந்தைகளும் பிரிந்து சென்றவங்க மீண்டும் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா ஏன் குஷி ஏற்படாது? ஒவ்வொரு குழந்தையினுடைய விசேஷம் அல்லது ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய ஜொலிப்பு, ஒவ்வொரு ஆத்மாவினுடைய ரூபம், ஆன்மீகத்தின் ஈஸ்வரிய பொலிவு ஆகியவற்றை எவ்வளோ தந்தை தெரிஞ்சிருக்கிறாங்களோ அந்த அளவு குழந்தைகள் அவங்களே சில நேரம் மறந்துடுறாங்க. அனைத்து தடைகளில் இருந்து, அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்து, அல்லது தாழ்ந்த நிலையில் இருக்கின்ற இயற்கையின் ஆபத்துகளில் இருந்து, அதாவது தமோ பிரதானமாக இருக்கின்ற அந்த இயற்கையினுடைய ஆபத்தில் இருந்து ஒரு நொடியில் வெற்றி அடைபவராக ஆவதற்கான ஒரு விஷயத்தின் நிச்சயம் மற்றும் போதையில் மட்டும் இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. அது எது? அதை அடிக்கடி தெரிந்தும் இருக்கிறீங்க, எண்ணம் வரை நினைவில் வைக்கிறீங்க, ஆனால் சமஸ்கார ரூபத்தில் வைப்பது இல்லைன்னு சொல்கிறாங்க பாபா. நினைக்க செய்கிறீங்க, புரிஞ்சிக்கவும் செய்கிறீங்க, கேட்கவும் செய்கிறீங்க, இருந்தும் சில நேரம் மறந்துடுறீங்க. அது எதுன்னு கேட்குறாங்க. மிக பழைய விஷயம். ஆஹா, நான் இதை கேட்டு குஷியும் அடையிறீங்க, இருந்து மறந்துடுறீங்க. இந்த உடல்ல இருந்துக்கிட்டே இறந்து மறுபிறவி எடுத்த வாழ்க்கையினுடைய சமஸ்காரமே ஆஹா நான் என்பதுதான். ஆ இந்த உடல்ல இருந்துக்கிட்டே இறந்து மறுபிறவி எடுத்த வாழ்க்கையினுடைய சமஸ்காரமே ஆஹா நான் என்பதுதான். அப்படி தன்னுடைய ஜென்மத்தின் இயற்கையான சமஸ்காரம், ஜென்மத்தின் முதல் நினைவு, ஜென்மத்தின் முதல் வார்த்தை நான் உயர்ந்த பிராமண ஆத்மா அப்படிங்கிற இதையும் மறந்துடுறீங்க.
மறக்கிற விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு பாபா கேட்குறாங்க. அரைக்கல்பமாக மறக்கும் விளையாட்டையே விளையாடு வந்தீங்க, இப்போ கூட இந்த விளையாட்டு தான் பிடிச்சிருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பிராமணன் அப்படின்னா சக்தி நிறைந்த சொரூபம். சொரூபத்தை மறப்பது அப்படிங்கிற இதை என்னன்னு சொல்றதுன்னு பாபா சொல்றாங்க. பாப்தாதாவுக்கு குழந்தைகளினுடைய இந்த விளையாட்டை பார்த்து இரக்கம் வருது, சிரிப்பும் வருது. இவ்வளோ மகான் ஆத்மாக்கள் மேலும் என்ன செய்கிறாங்க? மேலும் ஒரு மிக அதிசயமான விளையாட்டை செய்கிறீங்க. அது எது? மிக நன்றாக தெரிந்தும் இருக்கிறீங்க. என்ன செய்கிறீங்க அப்படின்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. சிலர் கண்ணாமூச்சி விளையாட்டை விளையாடுறாங்க. சில நேரம் ஆஹா அப்படின்னு சொல்கிறீங்க, சில நேரம் ஐயோ அப்படின்னு சொல்கிறீங்க. இதையோ செய்கிறாங்க அப்படின்னு அனைவரும் தெரிஞ்சிருக்கீங்க. இதை விட அதிசயமான வேறு விளையாட்டும் இருக்குது. எப்போ தந்தையினுடைய குழந்தையாக ஆனீங்களோ, மறுபிறவி எடுத்தவர்களாக ஆனீங்களோ, அப்போ கொடுத்த முதல் உறுதிமொழி என்னவாக இருந்ததுன்னு பாபா கேட்குறாங்க. என்ன உறுதிமொழி கொடுத்தோம் அப்படிங்கிறதையும் நல்லா தெரிஞ்சிருக்கீங்க. தந்தை உறுதிமொழி செய்வித்தார், அதை நீங்கள் ஏற்றும் கொண்டீங்க. ஏற்றுக்கொண்ட பிறகு என்ன செய்கிறீங்க? தந்தை சொல்கிறாங்க, சூத்திரதனத்தினுடைய விகார சமஸ்காரத்தை விடுங்க அப்படின்னு. ஆத்மாவினுடைய விகார சமஸ்காரம் அப்படிங்கிற ஆடையை மாற்றி ஈஸ்வரிய சமஸ்காரத்தின் தெய்வீக ஆடையை அணிவிச்சார். சூத்திரதனத்தினுடைய அடையாளங்கள் அசுத்த விருத்தி மற்றும் திருஷ்டியை மாற்றம் செய்து தூய்மையான திருஷ்டி மற்றும் உள் உணர்வு அப்படிங்கிற விசேஷ அடையாளங்களை தாரணை செய்கிறீங்க. அனைத்தையும் விட உயர்ந்த சம்பந்தம் மற்றும் செல்வத்தின் அதிகாரிகளாக ஆனீங்க அப்படிங்கிற இதுவும் மிக நன்றாக நினைவு இருக்குது. ஆனால் பிறகு என்ன செய்கிறீங்கன்னு பாபா கேட்குறாங்க. யார் உயர்ந்த ஆத்மாக்களாக இருப்பாங்களோ அவங்க எண்ணத்தினால விட்டவையை கூட தியாகம் செய்த விஷயங்களை மீண்டும் தாரணை செய்யறதில்லை. எப்படி தரையில் விழுந்த அல்லது வீசப்பட்ட பொருளை வந்து ராயல் குழந்தைகள் ஒரு பொழுதுமே எடுக்க மாட்டாங்க இல்லையா? நீங்கள் அனைவரும் இந்த விகாரங்களை புத்தியிலிருந்து வீசணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை தாரணை செய்தீங்க. வீணானது அப்படின்னு புரிஞ்சு, கெட்டுப்போன பொருள் அப்படின்னு புரிஞ்சு உறுதிமொழி கொடுத்தீங்க, தியாகம் செஞ்சீங்க. மற்றும் இந்த விஷத்தை அருந்த மாட்டேன் அப்படின்னு சத்தியம் எடுத்துக்கிட்டீங்க. பிறகு என்ன செய்கிறீங்க? வீசப்பட்ட பொருள், கெட்டுப்போன பொருள், உபயோகமற்ற பொருள், வீசப்பட்ட அழுகி போன பொருளை மீண்டும் எடுத்து ஏன் உபயோகிக்கிறீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
என்ன விளையாட்டை விளையாடுறீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறேன். அறியாமையினுடைய விளையாட்டை விளையாடுறீங்க. விளையாட்டை பார்த்து இரக்கமும் வருது, மேலும் சிரிப்பும் வருதுன்னு சொல்கிறாங்க. அனைத்தையும் தெரிந்தவராகவோ ஆகியிருக்கீங்க, ஆனால் செய்பவராக ஆகலை அப்படின்னு பாபா சொல்கிறார். இப்போ என்ன செய்வீங்க? செய்பவர் ஆவதற்கான விசேஷ நிகழ்ச்சியை செய்து காண்பீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எண்ணம் மூலமாக தியாகம் செய்யப்பட்ட வீணான பொருட்களை எண்ணத்தில் கூட ஏற்றுக்காதீங்க. யோசிச்சு பாருங்க, நான் யார் மற்றும் என்ன செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு தன்னிடமே கேளுங்க. என்ன உறுதிமொழி கொடுத்துருக்கிறேன், மேலும் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், என்ன உறுதிமொழி கொடுத்தேன், மேலும் எதை கடைப்பிடித்து கொண்டிருக்கிறேன். தன்னுடைய சுய கௌரவம், உயர்ந்த நினைவு, உயர்ந்த வாழ்க்கையினுடைய பலம் நிரம்பிய சொரூபமானவராக ஆகுங்க. என்ன சொன்னேன் மற்றும் என்ன செய்தேன், அந்த மாதிரியான அதிசயப்படும்படியான விளையாட்டுக்கு முடிவு கட்டுங்கன்னு பாபா சொல்கிறார். உயர்ந்த சொரூபம், உயர்ந்த பாத்திரம் ஏற்று செய்பவராகி உயர்வான காட்சிகளில் நடிங்க. அந்த மாதிரி முழுமையான ஆகுதி போடணும் அப்படிங்கிற இந்த எண்ணத்தை வைங்க. அப்பதான் மாற்றம் ஏற்பட்டதினுடைய விழா நடக்கும். இந்த விழாவிற்கான தேதியை அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நிர்ணயம் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி திடமான எண்ணம் உள்ள எண்ணம் மற்றும் சொரூபத்தில் சமமாக இருக்கிறவங்களுக்கு அறிந்தவர் மற்றும் செய்பவர் ஒவ்வொரு காரியம் மூலமாக தனது உயர்ந்த தன்மை மற்றும் தந்தையை பிரத்யட்சம் செய்யக்கூடிய மிக உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தாதிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. தந்தையோ குழந்தைகளினுடைய அழைப்பின் பேரில் வராங்க. குழந்தைகள் என்ன ஆணையிடுறாங்களோ அதை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் உடனும் எடுத்து செல்லணும். குழந்தைகளோ உடன் இருக்கவே இருக்கிறாங்க, ஆனால் உடன் என்ன எடுத்து செல்வோம்? ஒவ்வொரு குழந்தையினுடைய உறுதியான எண்ணத்தின் இறுதி ஆகுதியை எடுத்து செல்வோம். யாகத்தினுடைய பிரசாதமாக இறுதி ஆகுதி இருக்குது. யஜ்யத்தினுடைய படைப்பு சாக்கார உலகத்தில் சாக்கார பாபா மூலமாக நடந்தது. பிரம்மா தன்னுடைய பங்கை செய்து பிராமணர்களுக்கு யஜ்யத்தினுடைய பொறுப்பை கொடுத்துட்டார். யஜ்யத்தினுடைய விசேஷ பிரசாதத்தை பாப்தாதா பெற்றுக்கொள்வார். யாராவது சந்திக்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்குறீங்க தானே இல்லையா? பாப்தாதாவும் பிரசாதத்தை எடுத்து செல்வார். அந்த பிரசாதம் கொடுப்பது அப்படின்னா உலகம் மாற்றமாவது.
பிரசாதம் கொடுப்பது அப்படின்னா உலகம் மாற்றம் ஆவது. இந்த சிவராத்திரியில சேவையின் கூடவே அதன் மூலம் மற்ற அநேக ஆத்மாக்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். அதையோ செய்யவே செய்வீங்க, ஆனால் கூடவே அறிமுகத்தையும் சேர்த்து தந்தையினுடைய தோற்றத்தை பார்ப்பது அல்லது அனுபவம் செய்வதனுடைய பிரசாதத்தையும் எடுத்து செல்லணும் அப்படின்னு அந்த மாதிரி எண்ணத்தை வைங்க. எப்படி ஏதாவது நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அங்கு பிரசாதம் கிடைக்குது அப்படின்னா அது அனைவருக்கும் ஈர்ப்பினால் இருக்கும். விரும்பாவிட்டால் கூட பிரசாதத்தினுடைய ஈர்ப்பில் மக்கள் தானாகவே வந்துடுவாங்க. ஆகையினால அந்த மாதிரி லட்சியத்தை வைங்கன்னு பாபா சொல்கிறாங்க. சூழ்நிலையை உருவாக்குங்க. தன்னுடைய பலத்தின் ஆதாரத்தினால பலமற்ற ஆத்மாக்களுக்கு விசேஷமாக இரக்கம் நிறைந்த எண்ணத்தின் ஆகர்ஷத்தினால பிராப்தி அல்லது அனுபவத்தினுடைய பிரசாதத்தை கொடுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. கூடவே உங்களுடைய மகாவீரர்களின் அந்த மாதிரி விசேஷமான குழுவை உருவாக்குங்க. அவங்க திட எண்ணம் மூலமாக அனைத்தையும் அறிந்தவர் மற்றும் செய்பவரினுடைய சாட்சாத் சொரூபமாக்கி காண்பிக்கணும். எப்படி உயிரே சென்றாலும் தர்மத்தை விடமாட்டோம் அப்படிங்கிற பழமொழி இருக்குது, அந்த மாதிரி தாரணை இருக்கணும். எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் மாயாவின் மகாவீர் ரூபம் எதிரில் வந்தாலும் தாரணையை விட்டுட வேண்டாம். எப்படி தொடக்கத்தில் உங்களுக்குள்ள முயற்சி செய்யும் குழுவை உருவாக்குனீங்க இல்லையா, தெய்வீக ஒற்றுமை என்பதையும் உருவாக்குனீங்க இல்லையா, இப்பொழுது எந்த கட்சியை உருவாக்குவீங்கன்னு பாபா கேட்குறாங்க. இந்த சிவராத்திரியில் பாண்டவர்கள் மற்றும் சக்திகள் இருவரினுடைய விசேஷ குழுவை உருவாக்குங்க. அந்த குழு விக்ன விநாச குழுவாக இருக்கட்டும்னு பாபா சொல்கிறாங்க. இந்த பிரசாதத்தை பாபா எடுத்து செல்வார். யஜ்யத்தினுடைய ஆகுதியினுடைய நறுமணம் தொலைதூரம் வரை பரவும். அப்படி பாப்தாதாவும் சாக்கார உலகத்திலிருந்து சூட்சும உலகம் வரை விசேஷமாக யஜ்யத்தின் நறுமணத்தின் நற்செய்தியை எடுத்து செல்லணும். அந்த மாதிரி பிரசாதத்தை தயார் செய்யுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. உடன் ஏதாவது அவசியம் எடுத்து செல்வோம். இந்த ஆகுதி தான் திரும்பி செல்வதற்கான வாசலை திறக்கும் பாபா சொல்கிறாங்க. இப்போ இவ்வளவு எண்ணிக்கையில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா செல்வதற்கான வாசலும் திறக்க வேண்டும் இல்லையா? அப்படி வாசலை திறப்பவங்க யாருன்னு பாபா கேட்குறாங்க. தந்தையோ தனியாக எதையும் செய்ய மாட்டாங்க. எப்பொழுதாவது ஏதாவது செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு பாபா கேட்குறார். இப்பொழுது கூட தனியாக இருக்கிறாரா? பாபா நீங்கள் தனியாக சென்று விட்டீர்கள் என்று குழந்தைகளுடைய உரையாடல் அவர்களுக்குள் நடந்து கொண்டிருக்குது. முதலிலோ பாப்தாதா அப்படின்னு இருவர்கள் துணைவர்களாக இருக்கிறாங்க, தனியாகவும் இருக்க முடியாது. குழந்தைகளும் இருக்கிறாங்க. உடன் நீங்கள் இருக்கீங்க இல்லையா? என்ன உறுதிமொழி கொடுத்தீங்க? உடன் இருப்போம், உடன் செல்வோம், உடன் அருந்துவோம் இல்லையா? இப்போ அந்த உறுதிமொழி மாறிடுச்சா என்னன்னு கேட்குறாங்க. இப்பொழுதும் அதே உறுதிமொழி தான் இருக்குது, மாறலை. சென்று விட்டார் என்று அப்படி கிடையாது. சாக்கார உலகத்திலோ கொஞ்ச காலத்துக்கு சாக்கார பாபாவுடன் இருந்தார். மேலும் மிக குறைந்தவர்களுக்கு சாக்கார பாபா துணையாக இருந்தாங்க. இப்பொழுதோ அனைவரின் துணையாக இருக்கிறார். சாக்காரத்திலோ அநேக விதமான பந்தனங்கள் இருந்தது. இப்போ பந்தனமற்ற நிலையில் இருக்கிறாங்க. இப்பொழுது இன்னும் அதிவேகத்தில் செயல்படுறாங்க. தந்தையை அழைச்சிங்க, மேலும் ஆஜரானார். மோகத்திலிருந்து விடுபட்ட உயர்ந்த நிலை, பலியானவராக ஆகணும். எப்பொழுது பலி ஆகிட்டீங்க அப்படின்னா மோகம் அதில் ஒரு அம்சமே. இப்பொழுது உடன் இருப்போம், உடன் செல்வோம். இன்று மட்டும் என்ன, எப்பொழுதுமே உடன் செல்வோம். நல்லது. இப்பொழுது பிரசாதத்தை தயார் செய்யுங்க. பாண்டவர்கள் என்ன செய்வீங்க? ஆடுகளை பலி கொடுக்கும் இஸ்லாமியர்களின் விழா பக்ரீத், அதாவது ஆடுகளை பலி கொடுக்கும் இஸ்லாமியர்களினுடைய விழா. பாபா சொல்கிறாங்க, எது வேண்டுமானாலும் செய்யுங்க, ஆனால் ஏதாவது செய்து முடித்து காண்பீங்க. பாண்டவர்களுடைய குழு பந்தயத்தில் முன்னேறுதா அல்லது சக்திகளின் குழுவா அப்படின்னு பார்ப்போம்னு சொல்கிறாங்க. பக்ரீத்தை கொண்டாடுங்க அல்லது ஏதாவது ஈத்தை கொண்டாடுங்க. மே மே என்பதை தியாகம் செய்வதுதான் ஈத்தை கொண்டாடுவது. அதாவது நான் நான் என்பதை தியாகம் செய்வதுதான் ஈத்தை கொண்டாடுவது. என்ன பிரசாதம் தயார் செய்கிறீங்க அப்படின்னு இப்போ பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க பாபா. பாண்டவர்கள் தயார் செய்கிறாங்களா அல்லது சக்திகள் தயார் செய்கிறாங்களா அல்லது இருவருமே தயார் செய்கிறாங்களா அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. நல்லது. உத்தரப்பிரதேச மண்டலம் அவங்களோட பாப் தாதாவினுடைய தனிப்பட்ட சந்திப்பு யூபி ஜோன் விசேஷமாக பாக்கியம் நிறைந்ததாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. யூபியினுடைய விசேஷம் பாவனை உள்ள பூமி, பக்தியினுடைய பாவனை அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி பாவனை நிறைந்த பூமிக்கு பக்தியினுடைய பலனை கொடுப்பதற்காக பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்க. அனைத்து ஜோன்களையும் விட நினைவு சின்னங்களும் அதிகமாக யூபியில் தான் இருக்குது. அப்படி யூபியின் நினைவு சின்ன பூமியை மீண்டும் விசேஷமாக நினைவூட்டுங்கன்னு சொல்கிறாங்க. யூபியினுடைய விஸ்தாரமும் மிக அதிகம்.
விஸ்தாரத்தில் தன்னுடைய ஜோனின் விதை விதைச்சு தந்தையின் சென்ற கல்பத்து பூந்தோட்டத்தை இன்னும் அதிகமாக தயார் செய்யுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பார்க்க போனால் யூபியின் பூமி நன்றாக விளையும் பூமி. ஆகையினால இன்னும் அதிகமாக மலர் தோட்டங்களை அதிகரிக்க முடியும். ஒவ்வொரு ஸ்தானத்தில் இருந்தும் ஞான கங்கை பெருக்கெடுத்து ஓடட்டும். நதியினுடைய மகத்துவமும் யூபியில் இருக்குது. ஸ்நானம் செய்யும் மகத்துவமும் மிக அதிகமாக யூபியில் தான் இருக்குது. எப்படி ஸ்தூல ஸ்தானத்தினுடைய மகத்துவம் இருக்குதோ அதே மாதிரி நாலாபுறங்களிலும் ஞான ஸ்தானத்தினுடைய மகத்துவத்தை அதிகரிங்கன்னு சொல்கிறாங்க பாபா. யூபியினுடைய மகத்துவம் இருக்குது, மகான் தான் இல்லையா? நியமபூர்வமாக ஞானத்தினுடைய தீர்த்த ஸ்தலத்தின் ஆரம்பம் கூட யூபியிலிருந்து ஏற்பட்டது. நியமப்படி அழைப்பு கொடுப்பதற்கு கான்பூர் மற்றும் லக்னோவை சேர்ந்த ஆத்மாக்கள் பொறுப்பாளர் ஆனாங்க. டெல்லியில் மாதர்களுடைய அழைப்பு மட்டும் இருந்தது. நியமபூர்வமான அழைப்பு கான்பூர் மற்றும் லக்னோவிலிருந்து தான் வந்தது. டெல்லியினுடைய மகிமை அதனுடையது, மேலும் யூபியினுடைய மகிமை தனிப்பட்டது. மகான் தன்மையோ மிக அதிகமாக இருக்குது. இப்போ எவ்வளோ மகான் தன்மை வர்ணனை செய்யப்பட்டிருக்குதோ அதற்கு ஏற்றபடி மகான் காரியங்களை செஞ்சு காண்பீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. இதுவரை எந்த மண்டலமும் செய்யாத அந்த மாதிரி விசேஷ காரியத்தை செய்யுங்க. ஒவ்வொரு மண்டலமும் இப்பொழுது ஏதாவது ஒரு புதுமையை கண்டுபிடிக்கணும். மேலாவும் நடந்தது, மகாநாடும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஏதாவது புது வடிவத்தில் சேவையை உருவாக்க சொல்கிறாங்க பாபா. அதை பார்த்து கேட்டு இந்த மாதிரி ஒரு பொழுதும் பார்க்கவும் இல்லை மற்றும் கேட்கவும் இல்லை அப்படின்னு நினைக்கணுங்கிறாங்க. ஆக்ரா ஜோனோடு பாப்தாதாவினுடைய சந்திப்பு. எப்பொழுதும் தன்னுடைய பாக்கியத்தை நினைவு செஞ்சு குஷியில் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஆஹா என்னுடைய பாக்கியம் அப்படிங்கிற இந்த பாடல் எப்பொழுதும் மனதில் ஒலித்துக்கிட்டே இருக்குதான்னு கேட்குறாங்க. ஆஹா தந்தை, ஆஹா நாடகம், மேலும் ஆஹா என்னுடைய பங்கு. எப்பொழுதும் இதே நினைவில் ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டே காரியம் செய்து கொண்டிருந்தும் கர்மத்தின் பந்தனத்திலிருந்து விடுபட்ட எப்பொழுதும் ஜீவன் முக்தி நிலை என்று அப்படி அனுபவம் ஆகுதா அப்படின்னு பாபா கேட்குறார். சத்தியுகத்தில் ஜீவன் முக்தியின் ஆஸ்தியோ அவசியம் பிராப்தி ஆகும். ஆனால் இப்பொழுது ஜீவன் பந்தனத்திலிருந்து ஜீவன் முக்தி நிலையின் அனுபவம் சத்தியுகத்தை விட அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்கினால எப்பொழுதும் தன்னுடைய மண்டலம் மற்றும் யோகத்தினுடைய சக்தி மூலம் ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்கிறீங்களா?
அல்லது இப்பொழுதும் பந்தனம் இருக்குதான் பாபா கேட்குறாங்க. பந்தனம் அனைத்தும் முடிவடைந்துடுச்சு, ஜீவன் முக்தி ஆகிட்டோம். என்னவானாலும் ஜீவன் முக்தி இருக்கும் காரணத்தினால அது சோதனை இல்லை. ஆனால் ஏதோ விளையாட்டை விளையாடி கொண்டிருப்பது போன்று அனுபவமாகுது. உடல் நோய் ஏற்பட்டாலும் மாயாவினுடைய அநேக விதமான தாக்குதல் இருந்தாலும் விளையாடுவது போன்ற அனுபவம் இருக்கட்டும்ங்கிறாங்க பாபா. விளையாட்டில் துக்கம் ஏற்படுவது கிடையாது. விளையாடுவதே பொழுதுபோக்குக்காக தானே அன்றி துக்கத்துக்காக கிடையாது. அப்படி விளையாட்டு அப்படின்னு புரிந்து கொள்வதனால ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்வீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அப்படி நீங்கள் ஜீவன் முக்தாக இருக்கீங்களா அல்லது ஜீவன் பந்தனமாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. உடலின் உறவுகளின் எந்த பந்தனமும் இருக்க வேண்டாம். இதை விளையாடி கொண்டே கடமையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறீங்க. கடமையை செய்வதின் விளையாட்டையும் விளையாடி கொண்டிருக்கீங்க. பந்தனமற்ற ஆத்மாதான் உயர்ந்த நிலையின் அனுபவம் செய்ய முடியும். பந்தனம் உள்ளவரோ கீழேயே கட்டப்பட்டிருப்பார். பந்தனமற்றவர் மேலே பறப்பாங்க. அனைவரும் உங்களுடைய கூண்டை உடைத்து விட்டீர்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பந்தனம்தான் கூண்டு. அப்படி பந்தனங்களின் கூட்டை உடைச்சிட்டீங்களான்னு கேட்குறாங்க. கடமையை செய்வது கூட பற்றுதலோடு இல்லாமல் ஒரு காரியம் அப்படின்னு புரிந்து செய்யணும். அப்போதான் பந்தனமற்ற நிலை அப்படின்னு சொல்வோன்னு சொல்கிறாங்க. ட்ரஸ்டியாகி இருந்தீங்க அப்படின்னா பந்தனமற்றவர்களாக இருப்பீங்க. ஏதா ஏதாவது என்னுடையது என்பது இருக்குது அப்படின்னா கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கீங்க. இப்பொழுது கூண்டில் அடைக்கப்பட்ட மைனா இல்லை, நீங்கள் சொர்க்கத்தின் மைனாவாக ஆகிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. தொடக்க காலத்து பாடல் இருக்குது இல்லையா, கூண்டில் இருக்கும் மைனாவே இப்பொழுதோ சொர்க்கத்தின் தேவதைகளாக ஆகிட்டீங்க. அனைவரும் சொர்க்கத்தில் பறப்பவங்க. கூண்டில் அடைக்கப்பட்ட மைனாவிலிருந்து பரிஸ்தாவாக ஆயிட்டீங்க. இப்பொழுது எங்கேயும் கொஞ்சம் கூட பந்தனம் வேண்டாம், மனதினுடைய பந்தனமும் வேண்டாம். என்ன செய்வேன், எப்படி செய்வேன், விரும்புகிற நடப்பதில்லை அப்படிங்கிற இதுவும் மனதினுடைய பந்தனம். விரும்புகிற ஆனால் செய்ய முடியல என்றால் இதுவும் பலகீனம்தான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. இந்த பந்தனத்தில் இருந்தும் விடுபட்ட நிலை என்ற இதைத்தான் நிர்பந்தனம் அப்படின்னு சொல்றது. தந்தையினுடைய குழந்தையாக ஆகிவிட்ட பிறகு குழந்தை என்றால் சுதந்திரமானவர்.
ஆகவே தான் மாணவ வாழ்க்கை தான் மிக சிறந்த வாழ்க்கைன்னு சொல்லப்படுது. அப்படின்னா நீங்கள் யாராக இருக்கீங்க? குழந்தைகளா அல்லது வயதானவரா? குழந்தை அப்படின்னா பந்தனமற்றவர். ஒருவேளை தன்னை கடந்த கால வாழ்க்கையில் இருப்பவர் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா பந்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. உடலில் இருந்து கொண்டே இறந்து மறுபிறவி எடுத்தவராக ஆகிட்டீங்க அப்படின்னா பந்தனமற்ற நிலை. நீங்கள் குமாராக இருந்தாலும் அல்லது வயோதிகராக இருந்தாலும் அனைவருமே குழந்தைகள் தான். தந்தை கொடுத்த ஒரே ஒரு காரியத்தில் நினைவு செய்யுங்கள் மற்றும் சேவையில் இருங்கள் அப்படிங்கிற இதில் மட்டுமே எப்பொழுதும் பிஸியாக இருங்கன்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்தாபனையினுடைய காரியத்தில் ஆரம்பத்திலிருந்து எந்த ஆத்மாக்கள் சகயோகிகளாக இருந்தாங்களோ அவங்களுடைய விசேஷ சகயோகம் நாடகத்தினுடைய அனுசாரம் ஏதாவது ரூபத்தில் அவசியம் பிராப்தியாகுது. அதற்கான உத்தரவாதம் இருக்குது. பாப்தாதா இங்கேயே அதற்கான பலனையும் கொடுக்கிறார். மேலும் எதிர்காலத்துக்காகவும் சேமிப்பாகுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. அழியாத மற்றும் எல்லைக்கு அப்பாற்பட்ட அதிகாரத்தின் குஷி மற்றும் போதை மூலமாக எப்பொழுதும் கவலையற்றவராக ஆகுக. அழியாத மற்றும் எல்லைக்கு அப்பாற்பட்ட அதிகாரத்தின் குஷி மற்றும் போதை மூலமாக எப்பொழுதும் கவலையற்றவராக ஆகுக. உலகத்தின் மிக கடுமையாக உழைத்த பின்பு, உலகத்தில் மிக கடுமையாக உழைத்ததுக்கப்புறம் அதிகாரத்தை அடையிறாங்க. உங்களுக்கு எந்த கடின உழைப்பும் இல்லாமல் அதிகாரம் கிடைக்கிது. குழந்தை ஆவது அப்படின்னா அதிகாரத்தை பெறுவது. ஆகா, நான் ஒரு உயர்ந்த அதிகாரி ஆத்மா அப்படிங்கிற இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட அதிகாரத்தினுடைய போதை மற்றும் குஷியில் இருந்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் கவலையற்று இருப்பீங்க. தன்னுடைய அனைத்து பொறுப்புகளையும் தந்தையிடம் ஒப்படைச்சிட்டிங்க அப்படின்னா அனைத்து கவலைகளிலிருந்தும் விடுபட்டுடுவீங்க. ஸ்லோகன்: யார் நன்மையே பயக்கும் சிந்தனை உள்ளவரோ மேலும் பரந்த மனம் உடையவராகவும் இருக்கிறாரோ அவர்தான் ஒற்றுமையானவர். அதாவது ஒற்றுமையினுடைய வேர் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. யார் நன்மையே பயக்கும் சிந்தனை உள்ளவங்களோ மேலும் பரந்த மனமுடையவராக இருக்கிறாங்களோ அவங்க தான் ஒற்றுமையினுடைய வேர். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.